Hi friends, welcomes to Pavi's Pantry. ரீசெண்டாக ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு போயிருந்தோங்க. அங்கே பிரியாணி செம சூப்பராக செஞ்சுருந்தாங்க. என்னடா இது வெஜிடேரியனாக இருந்து இவங்க இந்த மாதிரி நான்வெஜ் பிரியாணி போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து செஃப் கிட்ட கேட்டேன், சார் இது என்ன பிரியாணி அப்படின்னு. மேடம் இது பலாக்கொட்டை 65 பிரியாணி அப்படின்னாங்க. நிஜமாகவே சான்ஸே இல்லைங்க, நான்வெஜ் மாதிரி அப்படியே இருந்தது. அந்த ரெசிபியை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 65 பலாக்கொட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பலாக்கொட்டை எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. அரைக்கும் போது ஒரு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஏன்னா எண்ணெயில் பொரிக்கும் போது எண்ணெய் நிறைய குடிக்க ஆரம்பிக்கும். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, காரத்துக்கு ஏற்ற அளவு கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ இது கூட ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதுங்க. தண்ணி நிறைய சேர்க்க வேணாம். தண்ணி நிறைய சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஊற கேப்பில் நம்ம எண்ணெய் காய வச்சுருவோம் பொரிக்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம 65 இது பண்ணுறதுக்கு தட்டி வச்சுருக்கேன், பொரிச்சிருவோம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும். ஜஸ்ட் இந்த மாதிரி சாப்ஸ்டிக் மாதிரி எதாவது இருந்ததுன்னா வச்சு லைட்டாக திருப்பி மட்டும் விடுங்க, போதும். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க, முக்கியமான விஷயம். இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது, எண்ணெய் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிரும். எல்லாத்தையும் நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கலாம். இந்த டிஷ் மெயினாக பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் ஃபீல் நல்லா இருக்குங்க. பலாக்கொட்டையில் இப்படியெல்லாம் ஒரு டிஷ் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கானதாங்க இது. எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா அந்த சலசல படங்குற வரைக்கும் விட்டுடுங்க. வாசனை செம்ம சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்ச அந்த மாவை ஃபுல்லாகவே பொரிச்சு எடுத்துடலாம். தண்ணி காஞ்சிச்சு, இப்போ அரிசியை போட்டுடலாம். இப்போது பிரியாணி இலை, 2 ஏலக்காய், பச்சை மிளகா கீரி தான் விடணுங்க, கட் பண்ணி போடக்கூடாது, ஜஸ்ட் கீரி மட்டும் விடுங்க. அரிசி பாட்டுக்கு ஒரு சைடு அப்படியே வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே சைட் பை சைடு பிரியாணி வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவோம். இப்போது நம்ம பொரிச்ச எண்ணெயவே ஊற்றா சமைக்க போகிறோம். கடையிலலாம் செய்வாங்க இல்லைங்களா, அதே மாதிரி நான் 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக சோம்பு, 2 பிரியாணி இலை சின்னது, 3 துண்டு பட்டை, 4 லவங்கம், 4 மராட்டி மொக்கு, ஒரு ஸ்டார் 1, 3 ஏலக்காய். இப்போது நான் பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேன்.
நீங்கள் வேணும்னா கீறி விட்டு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நீல வாக்கில் இருக்குன்னா பெரிய வெங்காயம் 3. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக வச்சுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்கணும். ஏன்னா வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போதான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா அப்படியே வதங்கிருச்சு. அடி பிடிச்சிடக்கூடாதுங்க, ஏன்னா அப்புறம் பிரியாணியோட டேஸ்ட்டு சுத்தமாக மாறி போயிடும். இப்போது இதுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, அதான் டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துப்போம். அடுப்பை நல்லா மீடியமில் வச்சு நல்லா வதங்கட்டும் தக்காளி. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் ஃபுல்லாக நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் ஆட் பண்ணிடுவோம். தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் தனியாத்தூள். இப்போ இந்த மசாலாலாம் எண்ணெய் நல்லா வதங்கட்டும், லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு. இப்போது மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருந்த 3 டேபிள் ஸ்பூன் தயிர், புளிக்காத கெட்டி தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக ஒரு 100 ml தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மசாலா நல்லா வெந்து கொதிச்சு வந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனைலாம் போகிறதுக்கு நான் இஞ்சி பூண்டு அடித்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த தண்ணி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் பார்க்குறதா இருந்தால் பார்த்துட்டோன்னா தேவைன் போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஏதாவது தேவைப்படுச்சுன்னா நம்ம ஆட் பண்ணிப்போம். இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் அப்படியே ஒன்றா இதுக்குள்ளே வச்சுட்டு சாதத்தை போட்டு தம் பண்ணிடலாங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருந்தோங்க சாதம் நல்லா முக்கால் பதக்கு வந்துருச்சு. இப்போ இதை வந்து இதில் அப்படியே போட்டு தண்ணியை வடித்து அப்படியே இதில் போட்டு தம் பண்ணிடுறதாங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, லைட்டாக ஃபுட் கலரிங் அங்கங்கே அப்படி அப்படியே இது பண்ணி விட்டு, ஏன்னா அப்போ பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட் செமையாக இருக்கும். இப்போ இதில் அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டாக அப்படி அப்படியே வச்சிடலாம். கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லி போட்டுருங்க, புதினா, கொஞ்சமாக ஃபுட் கலரிங். இப்போ இதை வந்து பிளேட் போட்டு தம் பண்ணிடுவோம். தம் பண்ணுறதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி லேசாக சூடாக இருக்கும்போது வச்சு விட்டிங்கன்னா அந்த ஹீட்லேயே சூப்பராக குக் ஆகிடும். ஸோ இப்போ தம் ஆயிடுச்சு, எடுத்துருவோம். பார்க்கறதுக்கே செமையாக இருக்குது, வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்லா அடியில் அந்த மசாலாவோட ஃபுல்லாக அப்படியே கிளறி விடுவோம். பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட சர்வ் பண்ணி சாப்பிடுவோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? நிஜமாவே பலாக்கொட்டை 65 தம் பிரியாணி செம சூப்பராக இருந்ததுங்க. நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.